அது ஒரு ரெண்டு ரோடு இருக்குது பேவர் பிளாக்ல, அதே கேன்சல் பண்ணி விட்டு வாய்ப்பா இருக்கு. போடு ஒரே மண்ணா போட்டோம்.
அதே நிப்பாட்டிங்க. அவங்களுக்கு அந்த அந்த ரோட்டு ஏழாவது வார்டு வரது நிப்பாட்டிங்க. அதே நிப்பாட்டி அதே முடியாது வேண்டாம்ல, இதுக்கே வேண்டாம்.
ரோடு இருக்குது.
அப்புறம் அவனுக்கு
நிப்பாட்டிடுங்க, நிப்பாட்டுங்க, அவரே சொல்லிட்டாங்க, நிப்பாட்டுங்க.
அதான் சொல்றேன்.
ஆறு வார்டு சம்பந்தப்பட்ட வார்டு.
ஏதாவது ஒண்ணு நடக்கட்டுங்க.
அவரு வேற ஒரு வார்டு முடிக்கலையா?
ஏதாவது ஒண்ணு நடக்கட்டும்.
வேற பிளாக் வேண்டாம்.
ஏதாவது ஒரு ரோட்டை
கேன்சல் பண்ணுங்க நீங்க.
அடுத்தது தீர்மானம் வச்சு ரோடு போடு.
அவரே சொல்லிட்டாரு. நான் கொண்டு
அஞ்சு பத்து பதினொன்று ஆறு ஏழு எட்டு ஒன்பது எல்லா வார்டும் சேர்ந்தது. எல்லாம் இப்படி மாறி மாறி வருது. அஞ்சு பத்து ஆறு பதினொன்று ஏழு எட்டு ஒன்பது.
சார் நீங்க இதை எங்க குளிக்க பண்ணி நல்லதா ஜமால் பாய் சொன்ன மாதிரி நான் திறமையா போட்டு தந்துருங்க. அவ்வளவுதான். அதாவது
அதுக்கு முன்னால அந்த ரோட்ல வந்து உடனடியா வந்து உங்க செகண்ட் பைப் லைன் கான்ட்ராக்டர் சொல்லி
அதெல்லாம்
போட்டாச்சு, அதெல்லாம் போட்டாச்சு, பைப்லாம் போட்டாச்சு. இது கூட தடவை தெரியாம இருக்காங்க இந்த ஊர்ல உட்கார்ந்துக்கிட்டு. எங்க எங்க பைப் போட்டாலும் தெரியாம இருக்காங்க.
செகண்ட் லைன் பைப்லாம் முடிஞ்சு போச்சு.
நம்பர் போட்டு கிராஸ்ல போடுறது போட இல்லையே.
நம்பர் தான் போடுறது போட்டாச்சு.
முடிஞ்சது. போட்டாச்சு, போட்டு முடிஞ்சுது. நாமெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓட ஓட போடுறதுக்கு இருக்கிற ஆக்கிரமிப்பு
எங்க போட்டாச்சு.
வாசி காட்டி வாசி
எல்லாம் போட்டாச்சு.
ஏய், அஜய், உட்காரு. அந்த நபர் போதும். சாமி பேர் எழுதணுமா ஆதரவுக்கு?
அதனால தான் போட முடியும். பி பாத்திமா இல்ல.
இந்த வர்றாங்க.
பரவாயில்ல லதா, மெஜாரிட்டி தானே லதா.
பேர் எழுத சொல்லுப்பா.
பேர் எழுதணுமா? ஆ, பேர் எழுதுங்க.
எதுக்கு போட்டு மட்டும்தான் பேர் எழுதணும். அத்தனை பெருமை
வாசி காட்டு, வாசி காட்டு.
அதை எழுத சொல்றேன். எழுத சொல்லுப்பா.
ஏய், நில்லு.
ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால பண்ணி
வந்துட்டுக்கிறோம்.
ஆமா ஆமா, உடனே எல்லாம் நடந்து முடிஞ்சிடும்.
வந்துவே.
போங்க. சாமி துணையோட வந்துரும்.
பத்தொன்பது சாமி, பத்தொன்பது.
கேளுங்க எல்லாரும் ஒரு நிமிஷம். நகர்மன்ற தலைவரின் குறிப்பு நிராகரிக்கப்பட்டு ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சம் செலவில்
நானும்
அவங்க சொல்றாங்க நீங்க பயந்து போய் சொல்றீங்களா?
எழுதியாச்சு.
அதிகாரிகள் வந்து சேர்ந்துட்டு இந்த மிரட்டல மிரட்டினா அவர் என்ன
மிரட்டவே இல்லை,
அரசியல்
சரி, நாங்க யாரும்
தெரியல, அவரு ஜாலரா அடிச்சுட்டாரு.
இதுல வந்து வரையில எழுதிருவோம்.
வராப்ல ஃபோன் பண்ணேன். ஆட்டோல வந்துட்டு இருக்காப்லன்னு சொன்னாப்ல.
போன வந்தாவே முடியும். வருகை பதினாறு.
ஆபீஸ்ல அதை போட மாட்டாங்களே.
நான் ஞாபகப்படுத்துறேன். ரெண்டு வாடி வாடி போட்டு குத்த பாக்குறீங்க.
ஊரை உருப்படாம இருக்கு. நம்ம ஊரே உருப்படாம போயிட்டு இருக்கு.
அது நகர்மன்ற தலைவரின் குறிப்பு நிராகரிக்கப்பட்டு ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சம் செலவில் மதிப்பில் பேவர் பிளாக் ரோடு போடுவதற்கு மன்றம் அனுமதி வழங்குகின்றது. மேலும் மேற்படி ரோட்டிற்கான டெண்டரை உடனடியாக விடுவதற்கு மன்றம் தீர்மானிக்கிறது. தார்சாலை அமைக்க ஆதரவு வந்து
அந்த வழியும் குறைச்சி எழுதுங்க. அதான் அவங்க
நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லக்கூடாதுல்ல.
தார்சாலை அமைக்க ஆதரவு வந்து எம் எஸ் சம்சுதீன் பதிமூணாவது வார்டு உறுப்பினர். பேவர் பிளாக் சாலை அமைக்க ஆதரவு பதினைந்து உறுப்பினர்கள். இதுல வந்து வருகை வந்து பதினாறு, ஆப்சன் வந்து எட்டாவது வார்டு உறுப்பினர் பி பாத்திமா.
ஏன் வருகை பதினாறு பதினேழு இல்லைங்க? ஆமாங்க, பதினேழு. நீங்க என்னங்க அடிக்கிறீங்க?
நான் இருக்கேன் பாப்பா இங்க.
ரைட், ஓகே.
தண்ணி பிரச்சனை பேசலையா?
தண்ணி கிடையாது, கம்சன் ரூமுக்கு வாங்க, கம்சன் ரூமுக்கு வாங்க, நீங்க கம்சன் ரூமுக்கு வாங்க.
மக்களுக்கு தண்ணி வேற.
தண்ணி.